வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். Gokul CA Universe YouTube சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் திருவள்ளுவர் சிலை பற்றி பார்க்க போகிறோம். 2025 நம்ம எழுத போகிற எக்ஸாமில் இந்த டாபிக்லேருந்து உறுதியாக ஒரு கொஷின் இருக்கு. ஏன்னா இந்த சிலை உருவாக்கப்பட்டு இப்போ 25 ஆண்டுகள் வந்து நிறைவடைஞ்சிருக்கு. இதை வச்சு உறுதியாக ஒரு கொஷின் இருக்கு. ஆல்ரெடி நம்மளுடைய எக்ஸாமில் திருவள்ளுவர் சிலை சம்பந்தமா ஜிகேல கொஷின் கேட்டிருக்காங்க. இந்தியாவில் வேற யார் யாருக்கெல்லாம் சிலைகள் இருக்கோ இதை வச்சு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதனால இந்த டாப்பிக்கை நான் உங்களுக்கு கரண்ட் அப்டேட் எடுத்துட்டு இதோட ஜிகே நான் எடுத்துட்டு கடைசியா வந்து வேற யார் யாருக்கு முக்கியமான சிலைகள் இருக்கு இது நான் ஃபுல்லா உங்களுக்கு நான் அப்டேட் நான் தரேன். ஓகே, டாபிக்கோட ஹெட்டிங் திருவள்ளுவர் சிலை. திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டு தற்போது 25 ஆண்டுகள் நிறைவு. இதை வச்சு வெள்ளி விழா ஒரு செலிப்ரேஷன் தமிழக அரசு சார்பில் கன்னியாகுமரியில் வச்சு என்ன பண்றாங்க, கிராண்டா பண்றாங்க. அப்ப வெள்ளி விழா நிகழ்வு நடைபெற்றது தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியில எந்தெந்த தேதின்னு கேட்டா 30 மற்றும் 31 டிசம்பர் 2024. இதே இதுல லொகேஷன்ல இந்த திருவள்ளுவர் சிலைக்கான பெயர் என்ன பண்றாங்க, அறிவிக்கிறாங்க. என்ன பெயர்னா பேரறிவு சிலை. இங்கிலீஷ்ல ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம் சொல்லுவாங்க. இது எப்ப அறிவிச்சாங்கன்னா 31 டிசம்பர் 2024 இந்த டேட்ல அறிவிக்கிறாங்க. கொஸ்டின் உங்களுக்கு இதுதான் நமக்கு கேட்பாங்க, பேரறிவு சிலை யாருக்குரியது, அல்லது சமீபத்துல கன்னியாகுமரியில திருவள்ளுவர் சிலைக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்து கன்ஃபார்மா கேட்பாங்க. ஸோ இந்த பாயிண்ட் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது லொகேஷன் எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டுல கன்னியாகுமரியில விவேகானந்தர் பாறை அருகே தான் இவருக்கான சிலை வந்து இருக்குது. ஸோ இந்த 25 இயர்ஸ் இந்த வெள்ளி விழா செலிப்ரேஷன் இதை வச்சு தமிழக முதல்வர் MK Stalin அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு ஒரு அரசு முறை பயணம் வராரு. ஸோ இந்த 25 ஆண்டுகளை வச்சு கன்னியாகுமரியில வேற என்னென்ன விஷயங்கள் பண்ணாங்க ஜஸ்ட் ஒரு ஹிண்டா நான் கொடுக்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள், திருவள்ளுவர் சிலையும் விவேகானந்தர் பாறையும் ரெண்டையும் இணைக்கிற மாதிரி ஒரு கண்ணாடி பாலம் ஒன்று லேட்டஸ்டா செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த கண்ணாடி பாலம் இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. அதனால இது முக்கியத்துவம் வாய்ந்தது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 25 ஆண்டுகள் சம்பந்தமா வெள்ளி விழா மலர் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இதே மாதிரி வெள்ளி விழா வளைவுக்கு அடிக்கல் நாட்டியிருக்காங்க, ஆர்ச்சின்னு சொல்லுவாங்க, வளைவுக்கு அடிக்கல் நாட்டியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி இப்போ வரைக்கும் பேரூராட்சியா இருக்கு. இனிமேலு இதை நகராட்சியா நாங்க தரம் உயர்த்துவோம்னு சொல்லி இப்ப தமிழக அரசு என்ன பண்ணிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி திருக்குறள் வாரம் நாங்க கடைபிடிப்போம் ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் கடைசி வாரம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு என்ன பண்ணிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அறிவிப்புகள் என்ன பண்ணிருக்காங்க, இந்த 2 நாள்ல வந்து திருவள்ளுவர் சிலையை வச்சு நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஹிண்டா நான் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது இதோட வரலாறு பத்தி பார்க்க போறோம். இந்த சிலை எப்போ அடிக்கல் நாட்டினாங்க, எப்போ கட்டுமான பணிகளை ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ ஓப்பன் பண்ணாங்க. ஸோ இந்த டேட்டாஸ் இது உங்களுக்கு ஜிகேல வந்து கேட்பாங்க. அப்போ இது எப்போ ஓப்பன் பண்ணாங்கன்னா 1 ஜான்வரி 2000. ஓகேவா? இது ஜிகே, இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட திருவள்ளுவர் சிலையோட ஹைட் வந்து 133 அடி உயரம் கொண்டது. யார் ஓபன் பண்ணார்னா சிஎம் கலைஞர் கருணாநிதி அவர்கள். இவர் தான் அந்த சிலையை ஓபன் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் இந்த திட்டம் சம்பந்தமா எப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிவிப்பு வெளியிடுறாங்கன்னா 1975 டிசம்பர்ல என்ன பண்றாங்க, அறிவிப்பு வெளியிடுறாங்க. இதற்கப்புறம் இதுக்கு அடிக்கல் நாட்டினது எப்பனா 1979 ஏப்ரல் 15 அடிக்கல் நாட்டுறாங்க. அடிக்கல் நாட்டினப்ப சிஎம் யாருன்னா எம்ஜிஆர் அவர்கள். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்ப அடிக்கல் நாட்டுறதுக்கு பிரதமர் வந்திருந்தாரு. யார் வந்தாருன்னா மொரார்ஜி தேசாய். மொரார்ஜி தேசாய் இவர் வந்து என்ன பண்றாங்க, அடிக்கல் நாட்டுறாங்க. ஓகேவா? சரி, இது நான் திரும்ப சொல்றேன். ஓபன் பண்ணது 1 ஜனவரி 2000. சிஎம் யாருன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள். இதுக்கப்புறம் இப்ப 25 இயர்ஸ் வந்திருக்கு. இதுவும் இந்த விழாவுக்கு வந்தது யாருன்னா தற்போதைய முதல்வர் MK Stalin அவர்கள். இதுக்கப்புறம் திட்டம் அறிவிச்சது 1975. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடிக்கல் நாட்டினது 1979, அறிவிச்சது 75. இதுக்கப்புறம் 4 வருஷத்துக்கு அப்புறம் தான் அடிக்கல் நாட்டியிருக்காங்க. சிஎம் யாருன்னா எம்ஜிஆர். அடுத்தது எந்த பட்ஜெட்ல அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்கன்னா 1991-92 பட்ஜெட்ல இந்த சிலை சம்பந்தமா எவ்வளவு ஃபண்டு நாங்க ஒதுக்க போறோம், இது சம்பந்தமா என்ன பண்றாங்க, நிதி ஒதுக்கீடு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடுறாங்க. இதற்கப்புறம் தான் கட்டுமான பணிகள் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப கட்டுமான பணிகள் ஸ்டார்ட் பண்ணது 6 செப்டம்பர் 1990 ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப சிஎம் யார் வந்துட்டாருன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் சிஎம்மா வந்துட்டாரு. இதற்கப்புறம் கடைசியா சிலை வடிவமைப்பு. ஸோ இது ஆல்ரெடி TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் கணபதி ஸ்தபதி, இவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, டிசைன் பண்ணியிருக்காரு. ஓகே, ஸோ இது வரைக்கும் நீங்க நல்லா படிச்சாலே போதும். நான் உங்களுக்கு கரண்ட் அப்டேட்டும் கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஜிகேவும் நான் சேர்த்து கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம அடுத்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா வேற முக்கியமான சிலைகள் இந்தியாவில் என்னென்ன இருக்கு, நான் ஒரு 4 மட்டும் நான் சொல்றேன். First one statue of unity. Tamil என்ன சொல்லுவாங்கன்னா ஒற்றுமைக்கான சிலைன்னு சொல்லுவாங்க. இது எப்போ ஓபன் பண்ணாங்கன்னா 31 அக்டோபர் 2018. இந்த சிலை யாருக்கு உரியதுன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் இவருக்கு ஓபன் பண்ணியிருப்பாங்க. எந்த ஸ்டேட்ல இவருக்கான சிலை இருக்குன்னா குஜராத். TNPSCல அடிக்கடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, உலகிலேயே மிக உயரமான சிலை அல்லது ஒற்றுமைக்கான சிலை யாருக்குரியது, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஆன்சர் சர்தார் வல்லபாய் பட்டேல். இவருடைய பிறந்தநாள் தான் 31 அக்டோபர். நேஷனல் யூனிட்டி டேவா என்ன பண்றாங்க, செலிப்ரேட் பண்றாங்க. தமிழ்ல தேசிய ஒற்றுமை நாள். ஓகே, அடுத்தது ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டி. தமிழ்ல வந்து சமத்துவ சிலைன்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து சமத்துவ சிலைன்னு சொல்லுவாங்க. ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டி இது 5 பிப்ரவரி 2022 ஓபன் பண்றாங்க. யாருக்குன்னா ராமானுஜர்.
ராமானுஜர் இவருக்கு என்ன பண்றாங்க, ஓபன் பண்றாங்க. அப்ப இவருக்கான சிலை எங்க இருக்குன்னா தெலுங்கானால இவருக்கான சிலை இருக்கு. இது ரெண்டுமே ஆல்ரெடி TNPSCல நிறைய வாட்டி கொஸ்டினா வந்து கேட்டாச்சு. இதுல எது ரிப்பீட்னா ஒற்றுமைக்கான சிலை தான் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. அடுத்தது ஸ்டாச்சு ஆஃப் BR Ambedkar, இவருக்கான சிலை 14 ஏப்ரல் 2023 ஓபன் பண்ணியிருக்காங்க. இவருக்கான சிலையும் ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டின்னு தான் என்ன பண்றாங்க, சொல்றாங்க. ஸோ இது ரெண்டுமே நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, அப்ப BR Ambedkar இவருக்கான சிலை எங்க இருக்குன்னா தெலுங்கானா ஸ்டேட்ல ஹைதராபாத்ல இவருக்கான சிலை வந்து இருக்குது. ஸோ இது போன 2023 ஓபன் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாச்சு ஆஃப் சோசியல் ஜஸ்டிஸ், தமிழ்ல வந்து சமூக நீதியின் சிலைன்னு சொல்லுவாங்க, சமூக நீதியின் சிலை. ஸோ இந்த சிலை வந்து யாருக்கு வச்சிருக்காங்கன்னா சேம் BR Ambedkar அவர்களுக்கு இந்த சிலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. எப்போ ஓப்பன் பண்ணாங்கன்னா 19 ஜான்வரி 2024. ஸோ எங்கன்னா ஸ்டேட் ஆந்திரால விஜயவாடா, ஆந்திரால விஜயவாடால ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, நம்ம இன்னைக்கு பார்த்த இந்த டாபிக்ஸ் என்னன்னா திருவள்ளுவர் சிலை பார்த்தோம். இதுக்கப்புறம் 25 ஆண்டுகளை வச்சு என்னென்ன பண்ணாங்க ஜஸ்ட் ஒரு ஹிண்ட் கொடுத்தேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம கடைசியா பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாவில் முக்கியமான சிலைகள் ஒரு 4 மட்டும் கொடுத்துருக்கேன். ஸோ இது நீங்க படிச்சாலே போதும். 2025 நீங்க எழுத போற எக்ஸாம்ல கன்ஃபார்மா உங்களுக்கு இந்த வீடியோஸ்ல கொடுத்த டாபிக்கே போதும், உங்களுக்கு உறுதியாக ஒரு கொஷின்ஸ் இருக்கு. இதை நம்பி நீங்க படிச்சுட்டு போங்க. இதே மாதிரி உங்களுக்கு வேற ஏதாவது முக்கியமான டாபிக்ஸ் வந்து வீடியோஸ் மூலமா தேவைப்படுதுன்னா தாராளமா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல என்ன பண்ணுங்க, தெரியப்படுத்துங்க. நான் அந்த டாபிக் என்ன பண்றேன் உங்களுக்கு நான் கவர் பண்ணி நான் கண்டிப்பா நான் கொடுக்குறேன். இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த டாபிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.